சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மார்கழி மாதம் மட்டும் காட்சி தரக்கூடிய மரகத லிங்கத்தை பற்றி. தமிழ்நாட்டுல நாமக்கல் மாவட்டத்துல இருக்கிற திருச்செங்கோடு நகராட்சியில திருச்செங்கோடு மலைக்கு மேல அமைஞ்சிருக்கு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில். இங்க மூலவர்களாக அர்த்தநாரீஸ்வரரும் தாயார் பாகம் பிரியாலும் அருள் கொடுத்து வராங்க. தமிழகத்தோட பழமையான சிவாலயங்கள்ல ஒண்ணு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். தன்னோட அழகிய சிற்பங்கள் மற்றும் வரலாற்று சிறப்பிற்காக புகழ் பெற்றதும் கூட. ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் இடையில நடந்த சண்டையப்போ சிதறிய மேருமலையோட ஒரு பகுதியா திருச்செங்கோடு மலை உருவானதுன்னும் இந்த மரகதலிங்கம் அந்த காலத்துல இருந்தே இங்க இருக்கிறதாவும் ஒரு புராண கதை இருக்கு. இந்த மலையானது வடமேற்குல இருந்து பாக்குறப்போ பசுவோட தோற்றம் மாதிரியும், மேற்கு திசையில இருந்து பாக்குறப்போ ஆண் உருவம் படுத்து இருக்கிறது மாதிரியும், தென்மேற்கு திசையில இருந்து பாக்குறப்போ பெண் உருவம் படுத்திருக்கிறது மாதிரியான தோற்றமும் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த தல மூலவரான அர்த்தநாரீஸ்வரர் சுமார் 6 அடி உயரத்துல சரிபாதி ஆணாகவும் சரிபாதி பெண்ணாகவும் மேற்கு நோக்கி வெள்ளை பாஷாணத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியா அருள் கொடுக்கிறாரு. இந்த கோவில்ல மார்கழி மாதத்துல மட்டும் அபிஷேகம் செஞ்சு வழிபடக்கூடிய மரகத லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்தை மார்கழி மாதத்தை தவிர மத்த மாதங்கள்ல பார்க்க முடியாது. குறிப்பா மார்கழி மாதத்திலயுமே காலை சுமார் 5 மணி வரைக்கும் மட்டுமே அந்த லிங்கத்தை தரிசனத்துக்கும் வச்சிருப்பாங்க. மரகத லிங்கம்னா என்னங்கிறத பத்தி பார்ப்போம். மரகதம் அப்படின்றது ஒரு வகையான அழகிய பச்சை நிறக்கல். மரகத லிங்கம் அப்படின்றது மரகத கல் கொண்டு செய்யப்பட்ட சிவலிங்கம். இது சிவபெருமானோட அம்சமாவே கருதப்படுது. நவ கிரகங்கள்ல புதனுக்குரிய ரத்னமா மரகதம் கருதப்படுது. இந்த மரகத லிங்கத்தை இந்திரனை பூஜித்து வந்ததாகவும் புராணங்கள் சொல்லுது. திருச்செங்கோடு கோயில்ல இருக்கிற மரகத லிங்கம் பிருங்கி முனிவரால வழிபட்டதா ஐதீகம். இந்த கல்லுக்கு பல மருத்துவ குணங்கள் இருக்கிறதா நம்பப்படுது. மரகதம் சூரியனோட தாக்கத்தை குறைச்சி அமைதியையும் தெளிவையும் தரும்னு நம்பப்படுது. திருச்செங்கோடு மரகத லிங்கத்தோட பச்சை நிறம் பக்தர்களோட மனதுல அமைதியையும் தெளிவையும் ஏற்படுத்துது. மரகதலிங்கம் அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதியில அமைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு இன்னும் அதிக சிறப்பு கிடைக்குது. மரகதலிங்கத்தை தரிசனம் செய்யறதுனால மனசுல அமைதி கிடைக்கும், பல நோய்கள் நீங்கும், செல்வம் பெருகும், வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். மரகதலிங்கம் தன்னை தரிசிக்கிற பக்தர்களுக்கு அழகிய காட்சியை கொடுக்குது. அர்த்தநாரீஸ்வரர் சிலைக்கு கிட்டக்க மரகதலிங்கம் ஒரு பேழைக்குள்ள வச்சு பூஜிக்கப்படுது. இந்த லிங்கத்தை மார்கழி மாதத்துல மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். இதோட சிறப்பம்சம் இதுதான். மத்த மாதங்கள்ல இதுக்கு பதிலா வேறு ஒரு சிவலிங்கத்தை வச்சு வழிபடுவாங்க. திருச்செங்கோடு மரகதலிங்க வரலாறு என்னங்கிறத பத்தி பார்ப்போம். பிருங்கி முனிவர் கைலாயம் வர வேலையில சிவபெருமான் மட்டுமே வழிபட்டுட்டு வந்தாரு. சிவபெருமானுக்கு கிட்டக்க இருக்கிற தேவியை வழிபடாம விட்டுடுவாரு. ரெண்டு பேரும் ஒன்றா அமர்ந்திருந்தாலும் சரி, சிவனை மட்டும் வணங்குற வகையில வண்டு வடிவம் எடுத்து சிவனை சுற்றி வந்து வழிபட்டுட்டு வந்தாரு. இதனால கோபம் அடைஞ்ச பார்வதி தேவி முனிவர்கிட்ட சக்தியாகிய என்ன அவமதிச்சதுனால நீ சக்தி இழந்து போவாய்ன்னு சாபமிட்டாங்க. இதை அறிந்த சிவன் முனிவர்கிட்ட நானும் சக்தியும் ஒண்ணுதான், சக்தி இல்லையேல் சிவம் இல்லைன்னு கூறினாரு. பார்வதி தேவி சிவனோட இடது பாகத்தை பெறதுக்கு இந்த மலையில தான் தவம் புரிஞ்சு கேதார கௌரி விரதம் இருந்து சிவபெருமானோட இடது பாகத்தை பெற்றாங்க.
பிருங்கி முனிவருக்கு சிவமும் சக்தியும் வேறல்ல, ரெண்டு பேருமே ஒன்றுதாங்கிறத உணர்த்துற வகையில அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுத்து சிவலிங்கமா அருள் கொடுத்தாங்க. அந்த லிங்கத்துல பார்வதி தேவியும் கலந்து அருள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவர் தினமும் அதிகாலையில மலைக்கு வந்து மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டுட்டு வந்தாரு. இதன் பயனா அவர் மறுபடியும் இழந்த சக்தியை பெற்றாரு. அதுக்கப்புறமா தன்னோட சீடர்களுக்கு இந்த மரகத லிங்கத்தோட சக்தியை எடுத்துரைத்த பிருங்கி முனிவர் மார்கழி மாதத்துல மட்டும் மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்கன்னும், அதுக்கப்புறமா சூரியன் உதிக்கிற முன்னாடியே அதை பேழையில வச்சிடணும்னு, மத்த மாதங்கள்ல சாதாரண லிங்கத்தை வச்சு வழிபடுங்கன்னு கட்டளை போட்டாரு. அதுபடியே இன்னைக்கும் திருச்செங்கோட்டுல மார்கழி மாதத்துல அதிகாலை நேரத்துல மட்டுமே மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்படுது. மற்ற நேரங்கள்ல சாதாரண லிங்கத்தை வச்சுதான் பூஜை செய்யறாங்க. இந்த புனிதமான மரகத லிங்கத்தை தரிசனம் செய்யணும் அப்படின்னா மார்கழி மாதத்துல திருச்செங்கோடு கோயிலுக்கு போகணும். குறைஞ்சது அதிகாலை 5 மணிக்குள்ள கோயிலுக்குள்ளே இருக்கணும் நீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.